வணக்கம் மக்கள், இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பன்றி பண்ணை சம்மந்தமான நிறைய பதிவுகளை வந்து பதிவிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் அவங்கவுங்களோட சந்தேகங்களை வந்து பார்த்திங்கன்னா comment பாக்ஸில் comment பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு. அவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ குட்டிகள் வந்து லூஸ் மோஷன் ஆகுது, அதாவது பன்றிகள் லூஸ் மோஷன் ஆகுது, இதுக்கு என்ன மரு மெடிசன் கொடுக்கலாம், மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி அவர் கேட்டிருக்காரு. பன்றிகள் வந்து லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஃபுட்டோட பிரச்சனை தான். அதாவது சாப்பாடு நம்ம உணவு முறை கொடுக்குறதுல தான் பிரச்சனைனால தான் அது வந்து லூஸ் மோஷன் ஆகுது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு குட்டிகள் எடுத்துனீங்க, தாய் பண்ணி குட்டி போட்டிருக்கு, அந்த குட்டிகள் லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஏன்னா அது வந்து சாப்பிடக்கூடியது ஒன்று பால் மட்டும்தான். அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழிச்சல் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி தாய் பன்றிகளுக்கு ஏதாவது கழிச்சலோ இல்லை தாய் பன்றிகள் ஏதாவது மஞ்சக்காமாலையோ இல்லை ஏதாவது சம் பிரச்சனை இருக்கும்போது அது கொடுக்கக்கூடிய பாலை வந்து குட்டிகள் குடிக்கும் போது அதுக்கு லூஸ் மோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன மெடிசன்னா, தாய்ப்பன்னிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் அதுக்கான க்யூர்னஸ் நம்ம கொடுத்துட்டோம்னாலே குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதாவது அந்த வெள்ளை கலரில் கழிச்சல்கள் வராது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பெரிய தாய் பெரிய பன்றிகள் இருக்குது, அந்த பெரிய பன்றிகள் வந்து கறிக்காக வளர்க்குறீங்க, அந்த பன்றிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் இருக்குது. அதே மாதிரி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குட்டிகள் எல்லாமே வந்து கழிச்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபுட்டு வந்து எக்ஸஸாக கொடுக்கறதுனாலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழைய சாப்பாடுகள் ரொம்ப வேஸ்ட்டான ஃபுட்டுகளை வந்து கொடுக்கறதுனாலையோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுங்க, அதாவது கோழியோட இறைச்சிங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பழைய இறைச்சிங்களை கொடுக்கறதுனாலையோ வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் ஏற்படலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோழியோட வேஸ்ட்டை கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லலை, கோழியோட வேஸ்ட் கொடுக்கலாம். அந்த கோழியோட வேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பாயில் பண்ணி அந்த வேஸ்ட்டை மட்டும் சாப்பாடோட கலந்து கொடுங்க. நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டை சேர்த்து கொடுக்காதீங்க. அப்படி சேர்த்து கொடுக்கும்போது கழிச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு ப்ரோ, இவ்வளவும் சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து ஆக்சி டெட்ராசைக்ளின் அப்படின்னு சொல்லி ஒரு பவுடர் இருக்குது. அந்த பவுடர் தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் அந்த பவுடர் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பவுடர் ஃபாலோ பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் இலைகள் அதாவது வந்து கழிச்சல் இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நைப்பியர், அதே மாதிரி கொய்யா தலைகள், இந்த மாதிரி தலைகள் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் வந்து அதிகமாக கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மருந்துகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து வாழை இலைகளை அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா கழிச்சல் வராது. அதே மாதிரி உணவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டித்தன்மையாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கழிச்சல் பிரச்சனை வராமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தண்ணியாக கொடுக்காம கெட்டித்தன்மையாக கொடுங்க. அதே மாதிரி நல்ல ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட்டான ஃபுட்டுகள் கொடுக்காதீங்க. இதுவே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கழிச்சல் வந்து நின்றும். அதே மாதிரி க்ரோத் வைஸும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.